Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்திய ஹிஸ்புல்லாவிற்கு ஹமாஸ் அமைப்பு பகிரங்கமாக தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய முன்னூற்றி இருபதுக்கு மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் கொண்ட தாக்குதலில் நூற்றி ஐம்பதை மட்டும் இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தி இருக்கின்ற காரணத்தினால் மற்றவை இஸ்ரேலில் பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கும் என்று கருதப்படுகின்றது. இஸ்ரேலில் இப்பொழுது முழுமையான சென்சார் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சேத விவரங்கள் பற்றி யாரும் செய்தி வெளியிட முடியாது என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா பத்திரிகையாளர் மாநாட்டை இன்று மாலை நடத்துவார் என்றும் அத்தருணம் தாக்குதல் நடத்தி சேதமடைந்த இடங்களினுடைய புகைப்படங்களை தருவேன் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேல் இனிமேல் பாலஸ்தீனத்தின் மீதோ அல்லது லெபனான் மக்களின் மீதோ தனியாவர்த்தனமாக தாக்கி கொண்டிருக்கின்ற காலம் நிறைவிற்கு வருகின்றது. இனிமேல் அடிக்கு அடி என்று இஸ்ரேலிய பிரதமர் சொல்லி இருப்பது போல நாங்களும் அடிக்கு அடி வெடிக்கு வெடி என்ற நிலைக்கு வருகின்றோம். இஸ்ரேல் மீது இது போன்ற தாக்குதல்கள் நடைபெறும் என்பதை ஹிஸ்புல்லா எடுத்துரைத்திருக்கின்றது என்று ஹமாஸ் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா தாக்குதலினுடைய சேதங்கள் வெளியிட வேண்டாம் என்று கூறியிருக்கின்ற காரணத்தினால் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் மிகச் சிறிய அளவிலான பாதிப்பை மட்டுமே ஏற்படுத்தி இருக்கின்றன. அதனால் பாரிய விளைவு இல்லை என்று முன்னதாக கூறிய இஸ்ரேல் இப்பொழுது எதற்காக அது தொடர்பான செய்திகள் வெளியிட வேண்டாம் என்று கூறுகின்றது என்பதுதான் இதில் இருக்கின்ற குழப்ப நிலையாக இருக்கின்றது. இதற்கிடையில் லெபனானில் தொழிற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனமாகிய யூனிஃபில் உடனடியாக ஹிஸ்புல்லாவையும் கூடவே இஸ்ரேலையும் தாக்குதல்களை நிறுத்தும்படி கேட்டிருக்கின்றது. பெருந்தொகையான அகதிகளிடையே பணியாற்றி கொண்டிருக்கின்ற தங்களால் தொடர்ந்து பணியாற்ற முடியாத சூழ்நிலையை இருவரும் ஏற்படுத்த வேண்டாம், பதட்டத்தை அதிகரிக்க வேண்டாம் என்று கேட்டிருக்கின்றது. இதற்கிடையில் லெபனானுடைய பிரதமரும் அவசர கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றார். ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேலிய விமானங்கள் மேலும் பாரிய தாக்குதலை நடத்துவதற்கான சூழ்நிலை காணப்படுகின்றது. இதற்கிடையில் ஏமனில் இருக்கின்ற ஹவுதி ஆயுததாரிகள் ஹிஸ்புல்லாவை பாராட்டி இருக்கின்றார்கள். இந்த பாராட்டுகள் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலின் வெற்றி படியாகவே இருக்கின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறியிருக்கின்ற கருத்து மிக பாரதூரமானது. தங்களுடைய நோக்கத்தில் லெபனான் என்பது கடைசி பெயர் அல்ல என்று கூறியிருக்கின்றார். அதாவது இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவது காசா மட்டும் அல்ல, அந்த பெயர் லெபனானாகவும் இப்பொழுது மாறியிருக்கின்றது. அது லெபனானுடன் முடிந்துவிடும் என்று கருதி விடாதீர்கள். லெபனானுக்கு அப்பாலும் செல்லும். லெபனான் போர் என்பது கடைசி போர் அல்ல என்றும் கூறியிருக்கின்றார். இதனுடைய பொருள் ஈரானுக்குள் நுழைவதும் அவர்களுடைய திட்டமாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பு அனைத்து தாக்குதல்களையும் உடன் நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தாமல் இருக்குமாக இருந்தால் அடுத்த தாக்குதல் எங்கே நடைபெறும் என்பதை நான் சொல்ல மாட்டேன், நடந்த பிறகு புரிந்து கொள்வீர்கள் என்றும் நெட்டன்யாகு வன்மையாக கருத்தை கூறியிருக்கின்றார். அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலை தொடர்ந்து ரஷ்யா தொடர்பாக இன்னொரு ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் என்கின்ற கப்பல் தாழ்ந்து போனது தெரிந்ததே. இது பெரன் சமுத்திரத்தில் கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டில் நூற்றி பதினெட்டு மாலுமிகளுடன் தாழ்ந்து போனது. இது அணுசக்தி தாங்கிய நீர்மூழ்கி கப்பலாகும். இதிலிருந்து பரிசோதனைக்காக டொபீட்டோ என்று கடலடியால் செல்லுகின்ற ஏவுகணையை ஏவிய பொழுது அதனுடைய பின்புற அதிர்வு காரணமாக இந்த நீர்மூழ்கி கப்பல் உடைந்து தாழ்ந்தது. இதில் இருந்தவர்களை மீட்க முடியாமல் போனது. ஆனால் மீட்பது போல நாடகமாடி கடைசியில் ரஷ்ய அதிபர் சொட்ஜி என்கின்ற இடத்தில் உல்லாச பயணியாக சென்றிருந்தவர் தேடுவது போல பாசாங்கு காட்டி அதன் பின்னர் அத்தனை பேரையும் மீட்காமலே உயிருடன் கப்பலுக்குள் விட்டார். இதில் இருந்து குர்ஸ்க் என்கின்ற அந்த நீர்மூழ்கி கப்பலை மீட்க முடியாது, அணுக்கசிவு ஏற்படும் என்றும் குடும்பத்தினரை அழைத்து பேசி அனைவரையும் இறக்கவும் விட்டிருந்தார். இந்த சம்பவம் போலத்தான் இப்பொழுது குர்ஸ்க் நகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உக்ரைனுடைய தாக்குதலும் மூழ்கி போன குர்ஸ்க் கப்பல் போலவே இந்த குர்ஸ்க் நகரமும் இருப்பதாக இரண்டையும் ஒப்பீடு செய்து ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. இந்த ஆய்வு எதற்காக அவசியம்? அன்று குர்ஸ்க் என்கின்ற நீர்மூழ்கி கப்பல் தாழ்ந்த பொழுது அதில் இருக்கின்ற சரியான தொழில்நுட்பத்தை கவனிக்காத காரணத்தினால் அந்த பாரிய விபத்து ஏற்பட்டது. இன்றும் அதுபோலத்தான் ரஷ்யாவினுடைய இராணுவத்தினுடைய கவனக்குறைவுதான் குர்ஸ்க் நகரத்திற்கு உள்ளே உக்ரைன் நுழைந்து இப்பொழுது டென்மார்க்கினுடைய லோலண்ட் என்று கூறப்படுகின்ற பெரிய நிலப்பரப்பின் அளவிலான நிலப்பரப்பை உக்ரைன் கைப்பற்றி இருப்பதற்கான காரணமாக இருக்கின்றது. உக்ரைனிய பயங்கரவாதிகள் கிரிமினல்களிடம் இருந்து குர்ஸ்கை மீட்பதாக கூறி ரஷ்ய படைகள் வந்தாலும் அது இதுவரையும் வெற்றி பெறவில்லை. இந்த இடத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய பிரச்சார இயந்திரம் இப்பொழுது மூழ்கி கொண்டு இருக்கின்றது. அன்று பரன் சமுத்திரத்தில் மூழ்கிய அதே குர்ஸ்க் கப்பல் போல என்பது இந்த ஒப்பீட்டு ஆய்வாகும். இன்று ரஷ்யாவில் இரகசியமாக புட்டினுடைய வீழ்ச்சி பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது மொஸ்கோ வரை எட்டி தொட்டு இருப்பதாக அந்த ஒப்பீட்டாய்வு கூறுகின்றது. அதேவேளை உக்ரைனில் இருந்து அனன்யா என்கின்ற பெண்மணி டென்மார்க்கில் இருப்பவர் கூறுகின்ற பொழுது, இதுவரை காலமும் தொடர்ந்து தங்களுக்கு தோல்வி செய்தியே வந்து கொண்டிருந்தது, இப்பொழுதுதான் வெற்றி செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. இந்த வெற்றி செய்தி களத்திலும் முன்னணி அரங்கிலும் உக்ரைனிலும் உக்ரைனுக்கு வெளியிலும் பலத்த நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றது. தன்னுடைய கணவன் இப்பொழுது புது நம்பிக்கையுடன் போர்க்களத்திற்கு திரும்பி இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். இதற்கு முன்னதாக உக்ரைனிய படைகள் ரஷ்யாவிற்குள் நுழைந்தால் புட்டின் போரை பரவலாக்கம் செய்து மற்ற நேட்டோ நாடுகளுக்குள்ளும் நுழைவார். இதனால் ரஷ்யாவிற்குள் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று அமெரிக்காவும் ஜெர்மனிய சான்சலர் ஊலாப் சோல்ஸும் கடுமையாக உக்ரைனை தடுத்து வந்தார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுடைய பேச்சை கேட்காமல் உக்ரைன் குர்ஸ்க் பகுதியில் சென்றாலும் ரஷ்யாவினால் யுத்தத்தை பரவலாக்கம் செய்ய முடியாமல் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வென்றால் ரஷ்யாவிற்கு உக்ரைனினுடைய நிலப்பரப்பை விட்டுக் கொடுத்து பேசி தீர்ப்பேன் என்று கூறினார். அவருடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸும் அப்படித்தான் கூறினார். ஆனால் இப்பொழுது உக்ரைன் ரஷ்யர்களினுடைய நிலம் தங்களிடம் இருக்கின்றது, மேலும் பல கிலோமீட்டர் நிலப்பரப்பு தமது வசம் வரப்போகின்றது என்கின்ற துருப்புச் சீட்டை காட்டுவதன் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் ஒருவேளை வெற்றி பெற்றுவிட்டால் அவரை கூட வாய்மூடி மௌனியாக இருக்க செய்யும் அளவிற்கு உக்ரைன் இப்பொழுது முன்னேறி இருக்கின்றது. உக்ரைன் உள்ளே நுழைந்து பாலங்களை உடைப்பது ரஷ்ய படைகள் டொனெட்ஸ் பகுதிக்கு வராமல் தடுப்பதற்கான ஒரு முயற்சி தான் என்று உக்ரைன் கூறியிருக்கின்ற வியாக்கியானம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வியாக்கியானமாக இருக்கின்றது. இப்பொழுது பெருந்தொகையான ரஷ்ய போர்க்கைதிகள் உக்ரைனிடம் சிக்கப்பட்டு விட்டார்கள். இவர்களையும் மேசையில் வைத்து ரஷ்யாவை கணிசமான அளவு வெளியேற சொல்லும் பேச்சுக்களை முன்னெடுப்பதற்கும் முன்னேற்றகரமான ஒரு முடிவை எடுப்பதற்கும் உக்ரைனினுடைய இன்றைய நிலை துணையாக இருக்கின்றது. ஒவ்வொரு தடவையும் வீழ்ச்சி அடைவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட புட்டின் இப்பொழுது வீழ்ச்சி அடைகின்ற நிலைக்கு வருவதற்கு இந்த சம்பவங்கள் காரணமாக இருப்பதாகவும், குர்ஸ்க் என்கின்ற நீர்மூழ்கி கப்பலை கோட்டை விட்டது போல தரையில் ஒரு குர்ஸ்கை அவர் போர் அவர் கோட்டை விட்டு இருக்கின்றார். இந்த இரண்டும் அவருடைய பதவிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை தரும் என்பதும் சர்வதேச பார்வையாக இருக்கின்றது. ஆனால் புட்டின் ஒரு சர்வாதிகாரி, அவரிடம் இருந்து அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. அவரை வீழ்த்துவது என்பதும் இலகுவான காரியம் அல்ல. இருப்பினும் அவர் வெற்றி படியில் இல்லை என்பது ரஷ்ய மக்களிடையே இப்பொழுது பரவ தொடங்கிவிட்டது. ரஷ்ய ஊடகங்கள் புட்டினின் வெற்றியை பறைசாற்றி வந்தவை இப்பொழுது எதுவும் செய்ய முடியாத ஒரு நெருக்கடியான நிலையில் நிற்கின்றன. இந்த இடத்தில் புட்டின் ஒரு மாபெரும் வெற்றியை கொடுக்காவிட்டால் புட்டின் இந்த இடத்திலிருந்து தப்பி பிழைக்க முடியாது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.